திருவருகைக்கால நான்காம் வார ஞாயிற்றுக்கிழமை முதல் வாசகம் தாவீதின் அரசு ஆண்டவர் முன் என்றென்றும் உறுதியாக இருக்கும் சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் ஏழு இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஐந்து எட்டிலிருந்து பனிரெண்டு மற்றும் பதினான்கிலிருந்து பதினாறு முடிய தாவீது அரசர் தம் அரண்மனையில் குடியேறிய பின் சுற்றியிருந்த எல்லா எதிரிகளின் தொல்லைகளினின்றும் ஆண்டவர் அவருக்கு ஓய்வு அளித்தார் அப்பொழுது இறைவாக்கினர் நாத்தானை தாவிது அழைத்து பாரும் நான் கேதுரு மரங்களால் ஆன அரண்மனையில் வாழ்கிறேன் கடவுளின் பேழையோ கூடாரத்தின் குடியிருக்கிறது என்று கூறினார் அதற்கு நாத்தான் நீர் விரும்பியது அனைத்தையும் செய்துவிடும் ஏனெனில் ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்று அரசனிடம் சொன்னார் அன்று இருவே ஆண்டவரின் வார்த்தை நாத்தானுக்கு அருளப்பட்டது நீ சென்று என் ஊழியன் தாவிதியிடம் ஆண்டவர் இவ்வாறு கூறுவதாக சொல் நான் தங்குவதற்கு எனக்கு ஒரு கோவில் போகிறாயா என் மக்கள் இஸ்ரேலின் தலைவனாக விளங்க புல்வெளியில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த உன்னை நான் அழைத்தேன் நீ சென்றுவிடவெல்லாம் நான் உன்னோடு இருந்தேன் உன் கண்முன் உன் எதிரிகள் அனைவரையும் அழித்தேன் மேலும் உலகில் வாழும் பெரும் மனிதர் போல் நீர் புகழொறச் செய்தேன் எனது மக்களாகிய இஸ்ரேலுக்கு ஓர் இடத்தை அளிப்பேன் அவர்கள் அந்த இடத்திலேயே நிலைத்து வாழ செய்வேன் என் மக்களாகிய இஸ்ரேல் மீது நீதி தலைவர்களை ஏற்படுத்திய நாட்களாகிய தொடக்க காலத்தில் தீயவர்களால் அவர்கள் ஒடுக்கப்பட்டது போல இனியும் அவர்கள் அலக்கழிக்கப்பட மாட்டார்கள் அனைவரின் தொல்லைகளை நின்றும் உனக்கு ஓய்வு அளிப்பேன் மேலும் ஆண்டவர் தாமே உன் வீட்டை கட்டப்போவதாக அவர் உனக்கு அறிவிக்கிறார் உன் வாழ்நாள்கள் நிறைவு பெற்று நீ உன் மூதாதையரோடு துயில் கொள்ளும் பொழுது உனக்கு பிறக்கும் உன் வழி தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன் என் முன்பாக உமது குடும்பமும் உனது அரசும் என்றும் உறுதியாயிருக்கும் உனது அரியணை என்றுமே நிலைத்து நிற்கும் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி இரண்டாம் வாசகம் ஊழிக் காலமாக மறைப்பொருளாக இருந்த நற்செய்தி இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது திருத்தூதர் பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் பதினாறு இறை வார்த்தைகள் இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு முடிய சகோதர சகோதரிகளே இயேசு கிறிஸ்துவை பற்றி நான் பறைசாற்றும் நற்செய்திக்கு ஏற்ப வாழ கடவுள் உங்களை உறுதிப்படுத்த வல்லவர் ஊழிக் காலமாக மறைப்பொருளாக இருந்த இந்த நற்செய்தி இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது இறைவாக்கினர் வாயிலாக இது நமக்கு தெளிவாகி உள்ளது என்றும் வாழும் கடவுளின் கட்டளைப்படி எல்லா மக்கள் இனங்களுக்கும் அது தெரிய வந்துள்ளது இதனால் அவர்கள் நற்செய்தியைக் கேட்டு நம்பிக்கை கொள்ளுவர் ஞானமே உருவாகிய கடவுள் ஒருவருக்கே இயேசு கிறிஸ்துவின் வழியா என்றென்றும் மாற்றி உரித்தாகுக ஆமேன் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் இதோ கருவுற்று ஒரு மகனைப் பெறுவேர் லுக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்று இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறிலிருந்து முப்பத்தி எட்டு முடிய ஆறாம் மாதத்தில் கப்ரேல் என்னும் தூதரை கடவுள் கலிலியாவில் உள்ள நாசரேத்து என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார் அவர் தாவது குடும்பத்தினராகிய யோசோப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மனம் ஒப்பந்தமானவர் அவர் பெயர் மரியா வானதூதர் மரியாவுக்கு தோன்றி அருள்மிக பெற்றவரே வாழ்க ஆண்டவர் இருக்கிறார் என்றார் இவ்வார்த்தைகளை கேட்ட அவர் கலங்கி இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று கொண்டிருந்தார் வானதூதர் அவரை பார்த்து மரியா அஞ்ச வேண்டாம் கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர் இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர் அவருக்கு ஏசு என்னும் பெயரிடுவீர் அவர் பெரியவராயிருப்பார் உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார் அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார் அவர் யாகோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார் அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார் அதற்கு மரியா வானதூதரிடம் இது எப்படி நிகழும் நான் கன்னியாயிற்றே என்றார் வானதூதர் அவரிடம் தூய ஆபி உன் மீது வரும் உன்னத கடவுளின் வல்லமை உன்மேல் நிழலிடும் ஆதலால் உம்மிடம் பிறக்க போகும் குழந்தை தூயது அக்குழந்தை இறமகன் எனப்படும் உம் உறவினராகிய எலிசபெத்துக்கு தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார் கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம் ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார் பின்னர் மரியா நான் ஆண்டவரின் அடிமை உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார் அப்பொழுது வானத்தூதர் அவரை விட்டு அகன்றார் இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்